Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது பொங்கலை முன்னிட்டு பேன் இண்டியா மூவியாக தேட்டரில் ரிலீஸ் ஆயிருக்க ஹனுமன் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த ஹனுமன் மூவி தமிழ் டப்பிங்கில் அவைலபிளாக இருக்கு. இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோவான தேஜா ஊரை சுத்திக்கிட்டு திருடிக்கிட்டு அலையிறாரு. ஹீரோ அவரோட அக்கா வீட்டில் இருக்காரு. ஹீரோ எப்பவும் போல ஹீரோயினியை லவ் பண்ணிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட சமயத்துல ஒரு நாள் தேஜாவுக்கு தண்ணியில இருந்து ஒரு கல்லு கிடைக்குது. அந்த கல்லுல இருந்து வர வெளிச்சம் கண்ணில் பட்டா அனுமானுக்கான சக்தி நமக்கும் கிடைக்கும்னு தெரிய வருது. இந்த கல்லு ஹீரோ கைக்கு கிடைச்சதுனால அவரு நிறைய விஷயம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இன்னொரு பக்கம் படத்தோட வில்லனுக்கு சின்ன வயசுல இருந்தே சூப்பர் ஹீரோ ஆகணும்னு ஆசை இருக்கு. பட் அதுக்காக அவர் நிறைய முயற்சிகளை பண்ணிட்டு இருக்காரு. ஹீரோ கைக்கு கிடைச்ச அந்த கல்லை வில்லன் வினை திருடணும்னு நினைக்கிறாரு. இதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேர் லைஃப்லயும் நடந்த சுவாரஸ்யமான சம்பவங்கள் என்ன, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை பிரசாந்த் வர்மா டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல தேஜா, அமிர்தா ஐயர், வரலட்சுமி சரத்குமார், வினய் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட கதை இன்ட்ரெஸ்டிங்காகவும் என்கேஜ்டாகவும் இருக்கு. படத்தோட ஸ்கிரீன் பிளே விறுவிறுப்பா இருக்கு. இந்த படத்துல மித்தாலஜி கலந்து மக்களுக்கு புரியும்படி பிரசன்ட் பண்ண விதம் சூப்பரா இருக்கு. படத்துல தேவையில்லாம டிவைஷனல் காட்சிகள் வைக்காம கதையோட போக்குல அனுமன் மற்றும் ராமர் கேரக்டரை படத்துல வச்சது செமையா இருக்கு. படத்துல உள்ள ஹியூமர் சீன்ஸ் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதே மாதிரி படத்துல உள்ள காமெடியும் செமையா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. படத்தோட ஹீரோ தேஜா அவரோட கதாபாத்திரத்தை மிக நேர்த்தியா பண்ணிருக்காரு. ஃபைட் சீன்ஸ் எல்லாமே அட்டகாசமா இருக்கு. படத்துல நடிச்ச மத்தவங்களும் தங்களோட கதாபாத்திரத்தை சரியா பண்ணிருக்காங்க. படத்துல உள்ள எமோஷனல் சீன்ஸ்லாம் பிரமாதமா இருக்கு. படத்தோட மியூசிக் படத்துக்கு ஏத்த மாதிரி பயங்கரமா இருக்கு. சிஜி அண்ட் விஎஃப்எக்ஸ் எதிர்பார்த்ததை விட தரமா வந்திருக்கு. சினிமாட்டோகிராஃபில ஒரு நதி ஓடுற காட்சியில அனுமானையும் ராமரையும் காட்சிப்படுத்திய விதம் பிரம்மாண்டமா இருந்துச்சு. இந்த படத்துல நிறைய கூஸ்பம் சீன்ஸ் இருக்கு. இந்த படத்தோட மைனஸ் செகண்ட் ஹாஃப்ல ஒரு சில சீன்ஸ் ஸ்லோவா போற மாதிரி இருக்கு. வில்லன் கதாபாத்திரத்தை இன்னும் ஸ்ட்ராங்கா பண்ணிருக்கலாம். மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமா கேட்டா சூப்பரான மித்தாலஜி கலந்த சூப்பர் ஹீரோ மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை கண்டிப்பா தியேட்டர்ல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.